செல்லாத நோட்டு.
நீங்க மட்டும் இப்ப வரலன்னா அவன் என்கிட்ட முரட்டுத்தனமா நடந்துட்டு இருப்பான். இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
செல்லாத நோட்டை கொடுத்துட்டு வந்துட்டியே.
நான் நினைச்ச ஆளு இவர் இல்ல. பக்கத்துல அவர் மாதிரியே இருக்கிறதுனால நான் சந்தேகப்பட்டேன். ஆனா அவர் வேற, இவர் வேற. உங்க கடனை முடிச்சுட்டேன். நீங்க தான் ராஜலிங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வேஷம் போட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவன் தங்கச்சி வீட்டுக்கு போங்க.
Thank you very much. God bless you.
எங்க அக்காவுக்கு நீண்ட ஆயுள கொடு, எங்க அக்காவுக்கு குறையாத செல்வத்தை கொடு, எங்க அக்காவுக்கு வாழ்க்கையில நிம்மதியை கொடு, எங்க அக்காவுக்கு மனசுல அமைதியை கொடு. இதுக்கு மேல என்னால வேண்டிக்க முடியல. நீதான்
மாப்பிள, உன்ன மாதிரி தம்பி அடையாது. அக்கா ரொம்ப கொடுத்து.
நீங்க தப்பா சொல்றீங்க மாப்பிள்ள. அவங்க எனக்கு அக்காவை பிறந்ததுக்கு நான் தான் கொடுத்து வைக்கணும்.
ஆமா, உங்க அக்கா மேல இப்படி பாசத்தை புரியுறீங்களே, என்ன காரணம்?
ஒன்னா ரெண்டா, தாய்க்கு தாயா, அண்ணனுக்கு அண்ணனா, அம்மாவுக்கு அம்மாவா,
தங்கச்சிக்கு தங்கச்சியா, பெரியப்பாவுக்கு பெரியப்பாவா, சித்தப்பாவுக்கு சித்தப்பாவா,
இப்படி எல்லாம் என்ன வளர்த்தவங்களாச்சே.
ஆமா, உங்க அக்கா உயிரே உயிர்.
உயிர் என்ன சாதாரண? இந்த தோலை செருப்பா தச்சு போடுவேன், இந்த விரல விசிறியா மாத்துவேன்.
முடிய பாயா போடுங்க, முதுக தாளாணியா போடுங்க.
இந்த மாமா.
ஆமா, எப்படியோ உங்க அக்காவுக்காக எந்த தியாகத்தையும் செய்வேன்னு சொல்றேன் இல்லையா?
என்ன மாப்பிள்ள இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க? அவங்க ஆசைப்பட்டாது எனக்கு கட்டளை மாதிரி. அவங்களுக்காக நான் எந்த துன்பத்தையும் தாங்க தயார். பூஜை பேலன்ஸ்ல இருக்கு. எங்க அப்பா ஞான வண்டியில மீட்டிங்ல இருக்கு. அதான்
அக்கா, இரு அவன் பெண்டனும்.
ஆரப்பாடு அசலாத்துல பல்லடி திருகிரு மாட்டீங்களா?
இந்த குடும்பத்துக்கு தலைவர்.
இது வரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடி இது?
வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த குடும்பத்தை சொல்லல.
நாடு பூரா நிறைய வறட்சி குடும்பம் தானே இருக்கு.
ஆஹா, என்ன வர்க்க பக்தியா! உனக்கும் துணைவிக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
துணைவிக்கு புரிஞ்சதோ இல்லையோ, இந்த தோழனுக்கு புரியல.
என்ன நீங்க யாரு கிட்ட அரையுறீங்க? சொந்த ஒரு அறம் தாங்கிய.
இப்படித்தான் தலைமறைவா இருக்கவங்க கிட்ட தெரிஞ்ச மாதிரியே நடந்துக்க கூடாது. அதான் மேலெடுத்து உத்தரவு. உங்ககிட்ட புரட்சி ஒழியட்டு புஷ்வாக்கள் எரியட்டு தீக்கள்.
அப்பா, அம்மா கூட அற வாங்கிட்டா பாத்தியா?
உன்னாலையும் என்னாலையும் செய்ய முடியாதுன்னு அவன் செஞ்சு விட்டான்.
யாரு? நான் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேனே. நம்ம தொகுதி எம்எல்ஏ பூங்காவனம் இல்ல, அவரோட கையால. ஆனா இப்ப ஏன் தலப்பாகையும் தாடியோட சுத்துறான்னு தெரியல.
எனக்கு புரிஞ்சு போச்சு. தேர்தல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, ஜனங்க உதைப்பாங்களோன்னு பயந்துகிட்டு மாறு வேஷத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
வாயமுர்ரா சோமாரி சுல்தான் கா பச்சி. ஒரு மாபெரும் புரட்சி தலைவரை பார்த்து கையாடு நான் சொல்றேன். கைத சோமாரி பட்டா காமரே, இனிமேலும் நாம உண்மையை மறைக்க கூடாது. புதுசா பொறுப்பை நான் தான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். என் பேரு மோர்சிங். ஒழிஞ்சிருக்கிற நம்ம காமரேட்டுக்கு இந்த பணத்தை பூரா உங்க மூலியமா பங்கு போட்டு கொடுக்கறதுக்காக வந்த காமரேட் கதிர்வேலு.
கதிர்வேலுவா? நான் கதிர்வேலு இல்லைங்க, குருமூர்த்தி.
கதிர்வேலு எல்லாத்தையும் அடிச்சிருவேன். உண்மை சொல்லு. இது நம்பர் 9 பவளக்கார தெரு தானே?
இல்லைங்க, இது நம்பர் 7 தவளக்கார தெரு.
என் அந்த வீடு யார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன்? நான் உண்மையை தான் சொல்லிட்டேன்.
இப்பதான் உண்மை தெரிஞ்சு போச்சு. எங்களை என்ன பண்ண போறீங்க? உங்க வேலை எப்ப முடியும்?
இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற எங்க தோழர்களுக்கெல்லாம் இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற 5 லட்சம் ரூபாய கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என் வேலை முடியும்.
எப்ப கொடுக்க போறீங்க?
இப்ப நான் வெளியே போக முடியாது. ஏன்னா போலீஸ்காரவங்க என் தலைக்கு லட்சம் ரூபாய் பரிசு வச்சிருக்காங்க.
தலைக்கு மட்டும் 1 லட்சமா? ஏங்க உங்க கைய காலை கொண்டு போய் கொடுத்தா எவ்வளவு ரேட்டு கொடுப்பாங்க?
தலைக்குன்னா உயிருக்குன்னு அர்த்தம்னா.
தலைக்கு 1 லட்சம், மொத்தம் 6 லட்சம்.
ஆமாம்மா, மோர்சிங்க கொஞ்சம் மக்கா பண்ணி போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா அந்த 6 லட்சம் நமக்கு தான். என்னப்பா நினைக்கிறேன்?
உன் மேல் தாடைக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருங்க. 6 லட்சம் வருதுன்னா மேல் தாட போனா என்ன, கீழ் தாட போனா என்ன? என்னோட மகேஷே.
அதுவும் சரிதான். தாடை இருந்துட்டாலும் பையன் லட்சணம் தான்.
மொட்டை மொட்டை.
உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ரொம்ப கலப்பா இருப்பீங்க.
அதனால நீங்க இங்கே இருங்க, போட்டி எங்ககிட்டயே இருக்கு.
ஆமா சுந்தரி.
நான் அமராவதியிலிருந்து ட்ரெயினுக்கு மேலே பஸ்க்கு மேலே வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்சம் கால் பண்ணி.
6 லட்சம்.
வாங்க வாங்க, உங்களுக்காக சிக்கன் சூப்பு, மட்டன் வறுவல், எறா பொரியல், மீன் வறுவல் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். கருவாட்டு குழம்பு வேற இருக்கு. சொரா புட்டா இதுவே நேற்று ராத்திரி ஆரம்பிச்சு இப்பதான் முடிச்சேன். நீ சொரா புட்டா ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு தான் முடியும்.
நேரம் காலம் பார்க்காத. நீ பாட்டு சமைச்சிட்டே இரு, நான் பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறேன்.
இது நல்லா இருக்கு. அங்க பாருங்க, சிக்கன் 65 உங்களை பார்த்து கூவுது.
84 நம்மளை பார்த்து அமுக்கு. சாப்பிட விட
சனிக்கிழமை விருத உங்க அக்கா வேண்டி இருக்க. என்ன
விரதத்தை நாளைக்கு திட்ட அப்ப ஒண்ணு செய்வோமா?
விடாது.
ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் விரதத்துக்குன்னு ஒதுக்குறது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே 7 நாள் கணக்கு போட்டா 28 மணி நேரம், 4 ஹவர் ஜாஸ்தி ஆகுது மாப்பிள்ள.
உன் தவணை மரம் விரதம் வெங்கடாஜலபதி சொத்து வராது. உங்க அக்கா வேண்டுதல் என்ன வருது?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாத்திக்கலாமா?
அப்படி உங்க அக்கா வேண்டி இல்லையே.
அட என்னங்கடா அக்கா இது மாப்பிள்ள. போய்
மாப்பிள்ள, இன்னைக்கு உங்க அக்கா பிரார்த்தனை நிறைவேற நான் ஒரு பெரிய தியாகம் பண்ண போறேன்.
எனக்காக நீ வேற இருக்க முடியா நினைச்சு நீ எவ்வளவு நல்லா.
உனக்காக எல்லாமே நானே
ஐயோ ஐயோ, நான் நிச்சயம் சாப்பிடுறேன்.
கண் பண்ண உட்காருங்க. அப்புறம் ரெண்டு பேரும்
ஐயோ, இப்படி தெரிஞ்சிருந்தா சொரா புட்டு பண்ணிருப்பேனே.
சண்முகண்ணா சமையல் அருமை.
தம்பிக்காக இன்னைக்கு எல்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
எனக்காகவா?
இன்னைக்கு விரதம் இல்ல?
மாப்பிள்ள, உங்க நன்மைக்காக சொல்றேன், கோழி ஜாஸ்தி சாப்பிடாதீங்க, அது வாயு.
அது உனக்கு.
நினைச்சேன். சண்முகா, மீனா சாப்பிடு. ஆனா முழு முட்டை போட்டு
எனக்கு
ஏன் மாப்பிள்ள, விரதம் அன்னைக்கு சாப்பிடதான் கூடாது, சர்வ் பண்ணலாம்ல? அது சரி. இது உனக்கு, சண்முகன் எனக்கு. நான் வரட்டா? சொன்னிலே.
தண்ணி தான் சாப்பிடு.
தண்ணியா? வறண்ட மனசு மாப்பிள்ள உங்களுக்கு. வயிறு ரொம்ப போச்சு.
5 லட்சம் தலைமாட்டில வச்சுக்கிட்டு பஞ்சு மச்சரை பட்டுக்கிட்டு என்னமா கரெக்டா வர்றான்.
இந்த பாட்டு சத்தம் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் கேட்டு கமிஷனரே வந்துருவார் போல் இருக்க.
இது மோர்சிங் விடுற பழத்தை தான் கமிஷனருக்கு எப்படி தெரியும்?
கண்ணு முழிக்கிறதுக்குள்ள நீங்க எப்படியாவது போலீஸ் போன் பண்ணிடு. போலீஸ் வரதுக்குள்ள நீங்க அவன் தலைமாட்டில பணப்பத்தி உருவிடுங்க.
ஈஸி. கால் பக்கம் போய் கிச்சு பண்ணி தலைமாட்டில இருந்து பணப்பட்டியை உருவிட மாட்டேன்.
உருவும் போது இடையில ஏதாவது 5 10 உருவுனீங்க நான் உருவிடுவேன். போலீஸ் போன் பண்ணு.
ஆமா, சர்க்கார் கொடுக்கிற அந்த 1 லட்சம்
அதை நான் பாத்துக்கிறேன்.
கமிஷனர் வந்து கடைய போறா, மோர்சிங் பட்டர் சிங் ஆயிடும். அட்ஜஸ்ட் பண்ணிருக்கேன், லைன் கட்டிடும்.
ஹலோ ஹலோ, என்னடா இது? என்னடா உயரே காண?
அதானே ரிசீவரை பார்த்தா சபலா கட்ட மாதிரி இருக்குது.
யார் எடுத்திருப்பாங்க? பாவி, உயர அறுத்து கையில வச்சுக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
இவன் வயர அறுத்தாலும் சரி வயர அறுத்தாலும் சரி இவனை சும்மா விடப்படாது.
அப்பா, கதவை திறந்துகிட்டு போய் நான் போலீஸ கையோட கூட்டிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் இல்லைன்னு நீங்க யாரும் பயப்பட மாட்டீங்களே?
நீ இருந்தாதான்டா எங்களுக்கு பயமே. நீ ஏதாவது ஏடா கூடமா பேசி வைப்ப.
நாங்க மோர்சிங் கிட்ட மாட்டிக்குவோம், அவன் எங்களை தீர்த்து கட்டிடுவான். நீ எல்லா ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவ. போடா.
ஹலோ, இப்ப வேலை செய்த
ஏ அறிவு இருக்க?
ஐயோ, திறக்க மாட்டேங்கிறேன். அம்மா, அம்மா, பூட்டி இருக்குமா?
நான் பூட்டலையே. தாடிக்காரன் இது எவ்வளவோ தேவை. எனக்கு என்னமோ இந்த 6 லட்சம் கைக்கு வருங்கிற நம்பிக்கையே இல்லை.
அப்பா, எனக்கு ஒரு யோசனை.
அதெல்லாம் சரியா வராது.
நான் இன்னும் என்னென்ன சொல்ல அதுக்குள்ள சரியா வராதுங்கிறிய.
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அவனை கூட்டிட்டு போய் போலீஸ்ல விட்டுட்டு வான்னு சொல்ல போறேன். அவன் வரமாட்டான்.
இந்த மாதிரி முட்டாள்தனமான யோசனை எல்லாம் உனக்கு தான் வரும், எனக்கு வராது.
எப்படி நீ ஏமாவனாச்சே?
ஐயோ அப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. மாமாவோட துப்பாக்கி பீரோல இருக்கு, அதை எடுத்து உங்க கையில தர்றேன். அதை வச்சு நீங்க மோர்சிங்க மடக்கிடுங்க. நான் சாவியை எடுத்து கதவை திறந்துட்டு வெளியில போய் போலீஸை கூட்டிட்டு வந்துடுறேன்.
Very good idea, very good idea. இது அந்த துப்பாக்கியை யார் பிடிக்கிறது?
நீங்கதான்.
என்ன விளையாடுறியா? ஐயோ வேணாம்பா, எனக்கு ஏற்கனவே கையெல்லாம் உதறும். தப்பி தவறி உங்க அம்மாவையே சுட்டாலும் சுட்டு போடுவேன்.
அப்ப அம்மா கிட்டே கொடுத்துருங்க.
வேணாண்டா, நான் பயத்துல உங்க அப்பாவை சுட்டாலும் பரவாயில்ல, ஒருவேளை என்னையே சுட்டுக்கிட்டேன்னா?
அப்ப யாரு துப்பாக்கியை தைரியமா பிடிக்கிறது?
இப்போ இந்த வீட்டுல தைரியமா இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை அந்த மோர்த்தி. பேசாம துப்பாக்கி அவங்கிட்டயே கொடுத்துருவோமே.
எனக்கு வர்ற எரிச்சல உங்க ரெண்டு பேருமே சுட்டுடலாமான்னு வருது.
அப்புறம் ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவேன்.
பேசாம இருங்க. மகேஷ், நீ போய் துப்பாக்கி எடுத்து வாடா.
துப்பாக்கி பீரோல இருக்கு, குண்டு எங்க இருக்கு?
நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கோம். இப்ப என்ன பண்றது?
அதெல்லாம் சரியா வராதுப்பா.
பேசாம பின்கட்டு கதவை திறந்துக்கிட்டு போய் போலீஸ கூட்டிட்டு வந்துடுறேன்.
வெரி குட் ஐடியா. ஏப்பா, நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் எந்த பக்கம்?
இந்த கதவும் பூட்டப்பட்டுள்ளது.
கையெழுத்து நல்லா இருக்குது இல்ல?